ரமலான் மாதத்தில் நோன்பு திறக்கும்போது பள்ளிவாசலில் கொடுக்குற இந்த பாரம்பரியமான நோன்பு கஞ்சி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை ஒரு முஸ்லீம் ஃப்ரெண்டுக்கிட்ட ரெசிபி கேட்டு உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன், வாங்க பார்க்கலாம். அதுக்கு 1 கப் பச்சரிசி கூட அரை கப் பாசிப்பருப்பு சேர்த்து ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சு வச்சுருக்கேன். குக்கரில் முதல்ல 2 டேபிள் ஸ்பூன் நெய், 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம் தாளித்து ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து தாளிச்சுக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை, கல்பாசி சேர்த்து தாளிச்சுக்கோங்க. 10 சின்ன வெங்காயம், 3 பெரிய சைஸ் வெங்காயத்தையும் கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கின உடனே அரை கைப்பிடி மல்லித்தழை, அரை கைப்பிடி புதினா சேர்த்து வதக்கிக்கோங்க. எல்லாம் கொஞ்சம் நேரம் வதங்கி வந்த உடனே 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோவை பார்க்குற வியூவர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. கட் பண்ணி வச்ச 3 தக்காளியை சேர்த்து நல்லா சாஃப்டாகிற வரையும் வதக்கி விடுங்க. மட்டனை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா மிக்சியில் 2 பல்ஸ் கொடுத்து எடுத்துக்கோங்க. மட்டனை நல்லா வதக்கி விட்ட பிறகு ஊற வச்ச அரிசி பாசிப்பருப்பை சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. எவ்வளோ அரிசி பருப்பு சேர்க்குறோமோ அதுக்கு 6 பங்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அரிசி பருப்பை ஒன்றா கலந்து விட்டு 3 பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் மஞ்சள் தூளும் 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலாவும் சேர்த்து கலந்து விடுங்க. இந்த கஞ்சி ரொம்ப ஹெல்த்தியானது. வெஜிடேரியன்ஸாக இருந்தால் மட்டன் சேர்க்காமலும் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி பண்ணலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து குக்கரை மூடி 5 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இது போல் பாரம்பரியமான டிஷ்ஷஸ் நம்ம சேனலில் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதையும் டைம் இருக்கும்போது செக் பண்ணிக்கோங்க. ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதும் குக்கரை ஓப்பன் பண்ணி பாருங்கள். நல்லா கம கம வாசனையோட நோன்பு கஞ்சி ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக அரை கப் தேங்காய் பால் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. தேங்காய் பால் சேர்த்த பிறகு 3 நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டு கடைசியாக வாசனைக்கு கொஞ்சம் மல்லித்தழை தூவி இறக்கிக்கோங்க. வாரத்தில் ஒரு தடவையாவது இந்த கஞ்சியை வீட்டில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க.